அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன். முஸ்லிம் மதம் என்பது நாங்கள் நினைப்பது போன்று ஒரு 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 சிறிய மதம் அல்ல. அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்ற மதம். அந்த மதத்திலே
ගරු මන්ත්‍රීතුමා දීර්ඝ පැහැදිලි කිරීමට යන්න බෑ, අවසන් කරන්න.
தவறது அந்த மதத்திலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை. எங்களுடைய ரத்தம் அவர்கள். ஆகவே நான் சொன்ன விடயம் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மட்டுமே நாங்கள் கருதியதே தவிர இந்த மதத்தையோ
පැහැදිලි ගරු මන්ත්‍රීතුමා අපි අවසන් කරන්න ඕන.
எந்த மதத்தை நிந்திப்பதற்காக நாங்கள் அவற்றை செய்யவில்லை என்பதை கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
හරි. ගරු නලින්.
அது மாத்திரம் இல்லாமல் பலரும் வந்து இதுக்கு பல்வேறு விதமான விஷயங்களை எல்லாம் சொல்லினோம். அதாவது இப்ப முஸ்லிம் சமூகத்துல வந்து இந்த பாலிய திருமணம்ன்றது வந்து இல்லாமலே போயிட்டுது. ஏனென்றா இப்ப இப்ப முஸ்லிம் பெண்கள் வந்து எல்லா துறைகள்லையும் வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகின்ற நிலையில வந்து இப்படியான கருத்து வந்து ராமநாதன் அர்ச்சுனா சொல்லி இருக்கிறது மிகவும் தவறான ஒரு விடயம் என்று சொல்லினோம். ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த காலம் மாதிரி இப்ப இந்த காலம்.